வணக்கம். அரண்டு போன டிரம்ப், இலவச இந்தியாவை போன்ற இலவச பேருந்துகள், பணக்காரர்களுக்கு கூடுதல் வரி, நியூயார்க்கை புரட்டி போட்ட மம்தானி. என்ன இது? அமெரிக்காவின் முக்கிய நகரங்களில் ஒன்றான நியூயார்க் நகரின் மேயர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் மம்தானி வெற்றி பெற்றுள்ளார். மம்தானிக்கு வாக்களித்தால் நியூயார்க் நகருக்கு நிதி தரமாட்டேன் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் மிரட்டினார். வெளிப்படையாக அவர் சொன்ன போதும் அவருக்கு மக்கள் வாக்களித்துள்ளனர். இதிலிருந்து என்ன தெரிகிறது? ட்ரம்பின் மீது அவர்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கிறார்கள் என்று தெரிகிறது. இதற்கு முக்கிய காரணம் அவர் முன்வைத்த சில முக்கிய வாக்குறுதிகள் தான். இது நாம் விரிவாக பார்க்கலாம். நியூயார்க் மேயர் தேர்தலில் மம்தானி இந்திய வெற்றி வம்சாவளி சேர்ந்தவர், மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அவர் இத்தேர்தலில் வெல்ல அவர் முன்வைத்த வாக்குறுதிகளே முக்கிய காரணமாகும். எளிய உழைக்கும் மக்களை முன்வைத்து அவர் அளித்த வாக்குறுதிகளே அங்கு தேர்தலை புரட்டி போட்டது. இது குறித்து நமது செய்திகளை விரிவாக பார்க்கலாம். மம்தானி முன்வைத்த முக்கிய வாக்குறுதிகள் ஒன்று, பணக்காரர்களுக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் கூடுதல் வரிகளை விதிப்பதாகும். இத்திட்டம் மூலம் கோடீஸ்வரர்களுக்கு 2% வரியை உயர்த்தப் போகிறார். மேலும் கார்ப்பரேட் வரி 11.5% அதிகரிக்கும். இதை மட்டும் செய்வதன் மூலம் நியூயார்க்குக்கு சுமார் 9 பில்லியன் டாலர் கூடுதலாக வருவாய் கிடைக்குமாம். இருப்பினும் மம்தானியால் இதை நினைத்தவுடன் செய்ய முடியாது. அம்மாகாண அரசின் ஒப்புதல் தேவை. இருப்பினும் வரியை உயர்த்தினால் பெரும் பணக்காரர்களும் கார்ப்பரேட் நிறுவனங்களும் வெளியேறி விடுவார்கள் என்பதால் இதை செய்ய முடியாது என அம்மாகாண ஆளுநர் ஹோச்சுல் கூறியுள்ளார். மம்தானியும் இதில் சில சிக்கல்கள் இருப்பதையும் மாற்று நிதி ஆதாரங்களை கண்டறிய வேண்டியிருக்கும் என்று ஒப்புக்கொண்டுள்ளார். அதே போல நியூயார்க் நகரில் வீடுகளின் வாடகையை லாக் செய்யப்போவதாக அறிவித்துள்ளார். அதாவது குறிப்பிட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளின் வாடகையை லாக் செய்து விடுவார்கள். அதன் பிறகு வீடு ஓனர்கள் நினைத்தாலும் அதை உயர்த்த முடியாது. அனைத்து தரப்பினரும் வீடுகள் கிடைப்பதை உறுதி செய்ய இந்த திட்டம் உதவும் என்று மம்தானி பிரச்சாரத்தின் ஒரு முக்கிய அம்சமாக தெரிவித்தார். அதாவது பல நாடுகளிலிருந்து வரும் மக்கள் தங்குவதற்காக வீடு வாடகைக்கு கேட்பார்கள். அப்போது இது பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்கிறார்.
நியூயார்க் நகரில் ரியல் எஸ்டேட் மார்க்கெட் உச்சத்தில் இருக்கிறது. அங்கு பெரும்பாலான மக்கள் தங்கள் வருமானத்தில் கணிசமான தொகையை வாடகைக்கே செலவிட வேண்டியிருக்கிறது. இதனால் இந்த வாக்குறுதி அங்கு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. சுமார் 20 லட்சம் நியூயார்க் மக்களுக்கு இது பெருமளவில் மகிழ்ச்சியான செய்தியாக அமைந்தது. அவர் சொன்ன இன்னொரு முக்கிய வாக்குறுதி இலவச பஸ்கள். அமெரிக்காவில் போக்குவரத்திற்கு பேருந்துகள் இல்லை. மம்தானி இன்னொரு முக்கிய வாக்குறுதி இந்த பஸ் இலவசமான பஸ்கள். நியூயார்க் மக்கள் தங்கள் விரும்பிய இடத்திற்கு செல்ல இலவச பேருந்துகளை அறிமுகப்படுத்த உள்ளதாக அவர் அறிவித்திருந்தார். முதற்கட்டமாக அவர் எம்பியாக இருந்தபோது 5 இலவச பேருந்துகளை சோதனை முறையில் அறிமுகப்படுத்தியிருந்தார். அடுத்த கட்டமாக இத்திட்டத்தை நகரமெங்கும் விரிவுபடுத்த மம்தானி உறுதியளித்துள்ளார். $700 பில்லியன் மதிப்புள்ள இத்திட்டம் நியூயார்க் நகரின் உழைக்கும் மக்களின் சுமையை குறைக்கும் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்தது முக்கியமானது நியூயார்க் மக்களின் குழந்தை பராமரிப்பு வசதிகள். இதற்காக $6 மில்லியன் ஒதுக்க திட்டமிட்டுள்ளார். அவருடைய வாக்குறுதிகளிலேயே அதிக செலவாகும் திட்டம் இதுதான். உழைக்கும் பெண்கள், வர்த்தகர்கள், குழந்தை பராமரிப்பு செலவுகளை குறைக்கும் பணக்காரர்களுக்கான வரியை எதிர்த்த நியூயார்க் ஆளுநர் கோச்சல் கூட இத்திட்டத்திற்கு ஆதரவு அளித்தார். நியூயார்க் ஆளுநர் கூட இந்த திட்டத்திற்கு ஆதரவு அளித்துள்ளார். இதை நடைமுறைப்படுத்த மம்தானியுடன் இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாகவும் அவர் அறிவித்திருக்கிறார். அதே போன்று நியூயார்க் நகரில் அரசுக்கு சொந்தமான மளிகை கடைகளை திறக்கப் போவதாக அவர் அறிவித்துள்ளார். கவர்மெண்ட்டு ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ்லாம் திறக்க போதாம். அதை அமெரிக்காவில் நம்ம ஊரை போல ரேஷன் கடைகள் இல்லாத நிலையில் குறைந்த வருமானம் கொண்ட நியூயார்க் மக்கள் மளிகை பொருட்களை வாங்கவே அதிகம் செலவிட வேண்டியிருக்கிறது. அந்த நிலையை தான் இவர் குறிவைத்து அரசு மளிகை கடை என்று தனியாக திறக்க இருக்கிறார். அதில் குறைந்த செலவில் அனைவருக்கும் மளிகை பொருட்கள் விற்பதே இதன் நோக்கமாகும். இப்படி மக்களுக்கு தேவையான வாக்குறுதிகளை முன்வைத்து பிரச்சாரம் செய்ததாலேயே ட்ரம்பின் எதிர்ப்பையும் மீறி நியூயார்க் தேர்தலில் மம்தானியால் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்ய முடிந்தது. அடுத்து இத்திட்டங்களை அவர் விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்பதை மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
மிகவும் ஏழையான மக்களும் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். டிரம்பின் மக்கள் விரோத கொள்கைக்கு இந்த நியூயார்க் தேர்தலே ஒரு சான்றாக இருக்கிறது. அமெரிக்காவிலும் ஏழைகள் இருக்கிறார்கள். மகானியின் வாக்குறுதிகள் அவர்களுக்கு ஒரு புது நம்பிக்கை அளித்திருக்கிறது. இவர் நமக்கு நன்மை செய்ய மாட்டாரா? டிரம்பின் வரி கொள்கையால் விலைவாசிகள் ஏராளமாக ஏறிப்போய் இருப்பதால் வாங்க முடியாத மக்களும் இருக்கிறார்கள். பணக்காரர்களும் இவ்வளவு ஏறிவிட்டதே என்று. ஏனென்றால் வரி விதிப்பு எல்லாம் மக்கள் தலையில் தான் விழுகிறது. விற்பனை செய்பவர், இறக்குமதி செய்பவர் 50 அல்லது 100% டிரம்ப் விதிக்கும் வரி மக்கள் தலையில்தான் வந்து விழுகிறது. அவர்கள்தான் அந்த பொருளை 50 ரூபாய்க்கு வாங்கி கொண்டு $50 வாங்கியிருந்த பொருட்கள் இப்போது 100 அல்லது $150 கொடுத்தால்தான் கிடைக்கும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறது. இதனால் ட்ரம்பின் மீது மக்கள் எவ்வளவு கோபத்தில் இருக்கிறார்கள் என்பதை அமெரிக்காவில் வாழும் இந்தியர்களும் சரி, அமெரிக்கர்களும் சரி ட்ரம்ப்புக்கு ஆதரவு அளிக்க மாட்டார்கள் என்று தோன்றுகிறது. அதனால்தான் நியூயார்க்கின் மேயர் தேர்தலில் மாசாணி வெற்றி பெற்றிருக்கிறார். இது ட்ரம்ப்புக்கு எதிரான மக்களின் வெறுப்பு அலை என்று தெரிந்து கொள்ளலாம். செய்தி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.